Guys, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற இந்த ஒரு மெத்தடை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்ககிட்ட பணம் எக்கச்சக்கமாக சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி செலவு ஆகவே ஆகாது. அப்படியே உங்களுக்கு தேவைப்படுற விஷயத்துக்காக நீங்கள் பணம் செலவழித்தாலும் அதுவே உங்களுக்கு திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகளுமே நிறைய இருக்குது. இந்த மெத்தடை நம்ம பண்ணுறது மூலியமாக நமக்கு நிறைய பணம் வந்து எக்கச்சக்கமாக நம்மக்கிட்ட சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இது ரொம்ப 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 சிம்பிளான ரெமெடி தான். இதை நீங்கள் ஒரே ஒரு தடவை பண்ணி பாருங்கள், உங்ககிட்ட பணம் நிறைய சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் கைஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். கூடவே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் சொல்ல போகிற மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் செலவு பண்ணாலும், நீங்கள் வந்து கடன் வாங்கியிருந்தாலும் அந்த கடன் திருப்ப கொடுக்க முடியாமல் காசு இல்லைன்ற நிலமையில, அதாவது உங்ககிட்ட சுத்தமாக காசே இல்லை அப்படின்ற நிலமையில இருந்தால் கூட இந்த மெத்தடை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கைகளில் காசு உடனடியாக வரும். இதை நீங்கள் எப்போ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதம் 1ஆம் தேதி பிறக்குதுல, எந்த மாதம் 1ஆம் தேதி பிறந்தாலும் அந்த 1ஆம் தேதி அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரமோ இல்லை ஒரு 6 மணிக்குள்ளேயோ இல்லை நல்ல நேரமாக பார்த்து இந்த நான் சொல்ல போகிற மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு நல்ல நேரம், அதாவது மாதம் பிறந்த மொதல் தேதியில் ஒரு நல்ல நேரமாக பார்த்து இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மெத்தடுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன கவர் மாதிரி எடுத்துக்கோங்க. ஜிப்லாக் கவர் மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த மாதிரி கவர் இருந்துச்சுன்னா அதை எடுத்து உங்கள் கைகளில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 பே லீஃப்னு சொல்லுவாங்கல்ல, பிரியாணி இலை, அந்த பிரியாணி இலையை நீங்கள் எடுத்துக்கோங்க. அது வந்து கிளியாமல் கொஞ்சம் நல்ல இலை மாதிரி இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. 3 பே லீஃப் எடுத்து உங்கள் கைகளில் ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு சினமன் ஸ்டிக்கு, அதாவது பட்டைன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து உங்ககிட்ட அது வந்து ஒரு ரோல் மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி கிடைச்சா ரொம்ப பெட்டர். இல்லை உங்ககிட்ட ஒரு ஸ்டிக்கு உடையாமல் கொஞ்சம் நீட்டாக நல்லா பெருசாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி ஒரு சினமன் ஸ்டிக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா 3 காயின்ஸ் எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு 5 ரூபாய் காயினோ, 1 ரூபாய் காயினோ, இல்லை 10 ரூபாய் காயினோ, அந்த மாதிரி உங்ககிட்ட என்ன காயின்ஸ் இருக்கோ ஒரே மாதிரி காயின்ஸ் எடுத்துக்கோங்க. 5 ரூபாய் காயின்னா 3 5 ரூபாய் காயின், 10 ரூபாய்னா 3 10 ரூபாய் காயின், அந்த மாதிரி காயின்ஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க.
இந்த 3 பொருளையுமே உங்கள் கைகளில் வச்சு நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு சின்ன ப்ரேயர் மட்டும் பண்ணணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 பொருளையும் நம்மளோட பர்ஸில் தான் நம்ம வைக்க போகிறோம். ஸோ அந்த ஜிப்லாக் கவரில் போட்டு க்ளோஸ் பண்ணி நல்ல நேரத்தில் நம்ம அதை பர்ஸ்க்குள்ளே நம்ம வைக்க போகிறோம். அது வந்து எதுக்காக அப்படின்னா, நம்ம கிட்ட நிறைய பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஏன் மாதத்தோட மொத தேதியில் வைக்கிறோம் அப்படின்னா, நம்ம அந்த மாதம் முழுக்க வேலை பார்த்தோம் அப்படின்னா அடுத்து 30ஆம் தேதி சில பேருக்கு சம்பளம் வரும், 1ஆம் தேதி சம்பளம் வரும். ஸோ அந்த மாதிரி வர காசுகள் நம்ம கிட்ட எப்பயுமே தங்கிக்கிட்டே இருக்கணும். அது வந்து எப்பயுமே நமக்கு கூடவே இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்மளோட மனசுல நம்ம நினச்சிக்கணும். இந்த காசு, இந்த பொருளெல்லாம் நான் எதுக்காக வைக்கிறேன் அப்படின்னா, எனக்கு காசு நிறைய சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், நான் வந்து ஃபினான்ஷியலாக நல்லா வந்து உயர்ந்த நிலைக்கு போகணும், நான் எப்பயுமே வந்து ஒரு பணக்காரனாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி உங்கள் மனசில் நினச்சிட்டு அது உங்கள் பர்ஸில் வைங்க. இதை எத்தனை தடவை பண்ணணும், எப்போல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதம் அதாவது 1ஆம் தேதி பிறக்குது அப்படின்னா அன்னைக்கு நீங்கள் இந்த மெத்தடை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். போன மாதம் வச்சுருந்துருப்பீங்கல்ல, அதை நெக்ஸ்ட் மந்த் வைக்கும் போது அந்த பர்ஸ்லேருந்து அதை எடுத்துட்டு மறுபடியும் இதை புதுசாக ரெடி பண்ணி மறுபடியும் அதை வச்சுக்கோங்க. ஜிப்லாக் கவர்லாம் ஒரே கவர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பட்டை இதெல்லாம் சொன்னல, அதெல்லாம் வந்து ஏதாவது கால் படாத இடமா பார்த்து செடிகள் அந்த மாதிரி போட்டுருங்க. காயின்ஸ் கூட நீங்கள் அதே காயின்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம், எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நீங்கள் மாற்ற வேண்டிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பட்டையும் பிரியாணி இலை 3 மட்டும்தான், அந்த மட்டும் மாற்றிக்கோங்க. மாதம் மாதம் மாற்றிக்கிட்டே வாங்க. அது எல்லாமே நல்லா வாசனை தரக்கூடிய பொருள். அதே மாதிரி நமக்கு பணத்தை ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய பொருள் தான். ஸோ அதனால் அதை உங்கள் கூடயே வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கு ஒரு வசீகர தன்மை இருக்கும். அது உடனடியாக உங்கள் பணத்தை ஈர்த்து எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட சேர்க்கும். நீங்கள் சம்பாதிக்கிற பணமாக இருந்தாலும் உங்கள் கைகளில் தங்கும், இல்லை உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், உங்ககிட்ட பணம் அதிகமாக சேர்றதுக்கான சூழ்நிலையை அது உருவாக்கும். ஸோ இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல வந்து ரிசல்ட் இருக்குது. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன ஆசைப்பட்டாலும் அது உங்களுக்கு உடனடியாக நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல மேஜிக்காக நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களும் உங்களுக்கு உடனடியாக நடக்கவும் செய்யும். இந்த மெத்தட் ரொம்பவும் சிம்பிளான மெத்தட் தான். இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணுறதுனால என்ன பலன் உங்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு வேலை தேடுறீங்க, இல்லை உங்களுக்கு வந்து ஒரு இடம் வாங்கணும், இல்லை ஒரு இடத்த விற்கணும், இல்லைனா வந்து உங்களுக்கு ஜாபில் ப்ரொமோஷன் கிடைக்கணும், இல்லை மேரேஜ் ஆகணும், இந்த மாதிரி ஒரு குழந்தை பிறக்கணும், இந்த மாதிரி என்ன விஷஸ் வேணால் இருக்கலாம். நீங்கள் என்ன மாதிரி விஷஸ் வேணால் வச்சுக்கலாம். அந்த விஷ் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு நடந்தே தீரும். நான் சொல்ல போகிற இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா.
நீங்கள் இதுக்குமே ஒரு சின்ன ஜிப்லாக் கவர் மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு சின்ன இந்த சுருக்கு பையெலாம் இருக்கும்ல, நல்ல அந்த மாதிரி ஏதாச்சும் எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு சின்ன பீஸ் ஆஃப் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் என்ன எழுதணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த சின்ன பீஸ் ஆஃப் பேப்பர் எடுத்து உங்கள் கைகளில் வச்சு சும்மா ஒரு 3 தடவை அந்த பேப்பரை வந்து ரப் பண்ணுங்கள். எதுக்காகனா உங்களோட எனர்ஜி அந்த பேப்பரில் போகிறதுக்காக தான். ஸோ அதை ஃபஸ்ட்டு ரப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களோட முழு பேரை அதில் எழுதுங்க. உங்களுக்கு இனிஷியல்லாம் போட்டு எழுதணுமா அப்படின்லாம் கேட்காதீங்க, அந்த மாதிரிலாம் இல்லை. ஜஸ்ட் உங்களோட பேர், அதாவது உங்களோட பேர் வந்து ராஜான்னு இருக்குன்னா ராஜா, ராணின்னு இருக்குன்னா ராணி, அந்த மாதிரி உங்களோட முழு பேரை அதில் எழுதிக்கோங்க. எழுதுனதுக்கப்புறம் உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்களோட பிறந்த தேதி, வருஷம், மாதம் எல்லாம் தெரியும்ல, அதை கீழே எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கு கீழே உங்களுக்கு என்ன ஆசை இருந்தாலும் சரி அது நடந்த மாதிரி எழுதிக்கோங்க. இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆகணும்னு ஆசைப்படுறீங்கன்னா, எனக்கு வந்து கல்யாணம் ஆகி நான் எனக்கு பிடிச்சவரையே கல்யாணம் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கேன் அந்த மாதிரி. இல்லை உங்களுக்கு ஒரு ஜாபில் ப்ரொமோஷன் கிடைக்கணும்னா, நான் இருக்க வேலையிலேருந்து எனக்கு ப்ரொமோஷன் கிடச்சி நான் அதிக சம்பளத்தோட நான் ஆசைப்பட்ட மாதிரி என்னோடய வாழ்க்கையை வாழ்கிறேன். இல்லை வேலை கிடைக்கணும்னா எனக்கு பிடிச்ச கம்பெனியில் எனக்கு பிடிச்ச வேலையை நான் பார்த்துட்ருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. அதை எழுதுனதுக்கப்புறமா அந்த பேப்பரை, சின்ன பீஸ் ஆஃப் பேப்பரில் தானே நீங்கள் எழுதியிருக்கீங்க, அந்த பேப்பரை நாலாக மடிச்சுக்கோங்க. மடித்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன சினமன் ஸ்டிக்கு எடுத்துக்கோங்க. அந்த சினமன் ஸ்டிக்கு அப்புறம் நீங்கள் எழுதின பேப்பர் இருக்குல்ல, அதை நாலாக மடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பே லீஃப், கிளியாத பிரியாணி இலை ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் நான் சொல்ல போகிற நம்பரை எழுதுங்க. அதுதான் உங்களுக்கு மேஜிக்கை கொண்டு வர போகிற நம்பர். நீங்கள் என்ன நினச்சாலும் உங்களுக்கு உடனடியாக நடக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய நம்பரே அதுதான். அந்த நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 741. க்ரீன் கலர் பென் இருந்தால் அந்த பெனில் எழுதிக்கோங்க. அப்படி கிடைக்காத பட்சத்தில் ப்ளூ கலர் பெனில் எழுதிக்கலாம். பீஸ் ஆஃப் பேப்பரில் எழுத சொன்னல, அதில் நீங்கள் ப்ளூ கலர்லேயே எழுதிக்கலாம். பிளாக் மட்டும் யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ப்ளூ இல்லைனா க்ரீன் எதுலனாலும் எழுதிக்கோங்க. பே லீஃபில் உங்களுக்கு கிடைச்சா க்ரீனில் எழுதுங்க, அப்படி இல்லைனா ப்ளூவில் எழுதுங்க. அந்த 741 அந்த நம்பரை எழுதி முடித்ததுக்கப்புறமா நீங்கள் அந்த மூணுத்தையுமே, அதாவது நீங்கள் பேப்பரில் எழுதியிருக்கீங்கல்ல அது, அப்புறம் ஒரு பட்டை, அதுக்கப்புறமா ஒரு பிரியாணி இலையில எழுதியிருப்பீங்கள்ல, அந்த மூணுத்தையுமே அந்த சின்ன பைக்குள்ளே வச்சிடுங்க. வச்சுட்டு மூடி நீங்கள் கைகளில் வச்சு நீங்கள் வந்து நல்லா மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். அதாவது என்ன மாதிரி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன விஷ் எழுதியிருக்கீங்களோ அது உங்களுக்கு நடந்துட்டால் நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்களோ அந்த மாதிரி அதில் நடந்த மாதிரி சொல்லுங்கள். சொன்னதுக்கப்புறமா ஒரு thanks universe அப்படின்ற மாதிரி அந்த வார்த்தையுமே கூட சேர்த்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நைட்டு நீங்கள் படுக்க போகிற முன்னாடி இதை சொல்லிவிட்டு உங்கள் தலானிக்கு அடியில் வச்சுட்டு ரெகுலராக தூங்கிட்டே வாங்க.
நல்ல மாற்றம், நல்ல மேஜிக் நடக்கும். அது உங்கள் கண்ணால் நீங்களே பார்ப்பீங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட அனுபவத்தை வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லணும். இது எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட். உங்களுக்கு நீங்கள் என்ன ஆசைப்பட்டாலும் அது உங்களுக்கு உடனடியாக கிடைக்கிறதுக்கான ரொம்ப சிம்பிளான ரொம்ப ஈஸியான மெத்தட். இதை நீங்கள் எப்போ பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்போனாலும் பண்ணலாம். இதுக்கு எந்த ஒரு நேரங்காலமும் கிடையாது. இந்த மெத்தட்ஸை நீங்கள் எப்போனாலுமே ட்ரை பண்ணலாம். ஸோ ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் பலன் அடைவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களோட அனுபவத்தை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.